அடுத்தடுத்து பொய் தான், இப்போ வரைக்கும் பொய் தான் சொல்லிட்டு இருக்கு. நெருக்கடி வர்றப்போ அவருக்கு ஒரு ஒரு இது பண்ணுவாரு. பட் கம்ப்ளீட்டா ஒரு நம்பர் ஒன் சுயநலவாதி. அவருடைய பர்சனலா மட்டும்தான் நினைப்பாரு. எல்லாத்துக்கும் நான் உதாரணம் சொல்றேன். தர்மயுத்தம்னு வந்தாரு. அப்புறம் அவர் என்ன பண்ணாரு, திருமதி சசிகலா எல்லாம் விளக்குனா தான் சேருவாரு. விளக்கியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, எல்லாம் சேர்ந்தாரு. சேர்ந்த பிறகும் அவர் வந்து திருமதி சசிகலாவும் சரி, இல்ல அவங்க டிடிவியா சரி, எல்லார்ட்டையும் தொடர்பு தான் இருந்தாரு. இவரை நம்பி கூட்டிட்டு போனவர்கள் எல்லாரையுமே அவர் அத்தராத்துல விட்டுட்டு அவர் ஒரு சேனல்ல யார்ட்டையாவது எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டு தான் இருப்பாரு. பிஜேபியில போய் உறவு வைக்கிறது. நீங்க வந்து ஒரு டெபுட்டி சிஎம் இருந்துட்டு ஆட்சி முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சப்ப ஸ்டாலினுடைய பதவியேற்பு விழாவுக்கு மொத ஆளா போய் நிக்கிறார். அம்மா இருந்தப்ப செய்வாரா? அம்மா இருந்தப்ப இப்படி செய்வாரா? இந்த கட்சி தொடங்கப்பட்டது, அதிமுக கட்சி தொடங்கப்பட்டது திமுக ஒழிக்கிறதுன்னு தொடங்கப்பட்ட கட்சி. நீங்க திமுக எவ்வளவு உறவா இருக்கீங்க, எவ்வளவு நட்பா இருக்கீங்க, ஒரே டேபிள்ல உட்காந்து சாப்பிடலாமா?
அப்ப எதிர்கட்சியா இருந்தா உடனே அவங்களோட பதவியேற்பு விழாவை புறக்கணிக்கணுமா என்ன?
புறக்கணிக்கிறதுக்கு இல்லைங்க, இணக்கம் தேவையில்லையே. நீங்க அவர்களை எதிர்த்து தானே நீங்க என்ன வந்து தொண்டர்களும் சரி எல்லாமே சரி ஒரு எமோஷனலாக திமுகவுக்கு எதிராகத்தான் இருக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கணும் தானே. அவ்வளவு தூரம் நீங்க வந்து பெரிய அளவுல நான் இப்போ பொதுவானவர் நினைச்சா அம்மா இருக்கப்ப ட்ரை பண்ணிருக்கலாமே. நீ போய் அவ இது பண்ண அப்ப மட்டும் அப்படியே பாவம் போல மூஞ்சி வச்சுட்டு இப்படியே கையை கட்டிட்டு இப்படியே இருந்தா இது எல்லாம் பொய்யான நடிப்பு. அவர் ஒரு பெரிய மெட்டீரியலா இல்ல ஒரு பெரிய பர்சனாலிட்டியா எங்க எடப்பாடியா இருக்க அளவுக்கு நீங்க வந்து யாருமே தயவு செஞ்சு கொண்டு வராதீங்க. அவர் ஒரு சாதாரண இன்னைக்கு ஒரு அதிகபட்சம் அவர் கவுன்சிலர் எலெக்ஷனுக்கு நின்றாலே ஜெயிக்கிறது கஷ்டம் தான். அவர் டெபுட்டி சிஎம் இருந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன்ல எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த போடியில ஜெயிச்சாருன்னு எங்களுக்கு தான் தெரியும். எவ்வளவு கஷ்டப்பட்டு அது தோத்துருவாரு தோத்துருவாருன்னு இருந்து கடைசி நேரத்துல எப்படி ஜெயிச்சாருன்னு தெரியும். அடுத்த தடவை அவருடைய மொத்த பலத்தையும் போட்டு நின்னாலும் கவுன்சிலர் இருக்கிறது கஷ்டம் தான். ஏன்னா உங்க மேல நம்பிக்கை இல்லை. ஏன்னா கூட எத்தனை பேர் உங்களை நம்பி வந்தார்கள். நீங்க உங்க மேல நீங்க ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வரீங்கன்னு நம்பி வந்தாங்க. ஆனா நீங்க சொன்னது பொய்ன்னு தெரிஞ்ச பிறகு எல்லா இடத்துலயும் பொய் தான். அவர் இப்பயும் நான் சொல்றேன், இப்ப நீங்க கூட ஒரு பத்து பேர் வச்சிருக்காருல, அந்த பத்து பேருக்குமே வந்து இவர் மேல ஒரு டவுட் வந்திருக்கும். அந்த பத்து பேரையும் கன்வின்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா பேரலா ஒரு சேனல்ல டிஎம்கேல அவர் எஸ்டாப்ளிஷ் தான் இருக்காரு. நாளைக்கு காலையில டிஎம்கே வந்து உங்க பையனுக்கு எம்பி எம்பி சீட்டும் உங்களுக்கு ஒரு இந்த இதுல எம்எல்ஏ சீட்டும் இல்ல மந்திரியும் நாங்க தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டா நாளை காலையில வேட்டியை மாத்தி கட்டிட்டு கிளம்பி போயிட்டு இப்போ வரைக்கும் டிஎம்கேல கிரீன் சிக்னல் வரல. அந்த கிரீன் சிக்னல் வெயிட்டிங். நாளை காலையில ஓகேன்ட்டாங்கன்னா நாளை காலையில ஜாயின் பண்ணிடுவார்.